Hello friends, welcome to our channel. நம்ம ஆறு மாதம் அல்லது ஒரு வருஷம் வச்சுருந்தா கூட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி, பருப்பு இதில் எல்லாமே வண்டு, புழு, பூச்சி இது எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாங்க. நம்ம எப்போவுமே மளிகை கடையில் போய் பொருள் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் அதிக நாள் சேமித்து வைக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் நம்ம வாங்கி வச்சு கொஞ்ச நாள்லேயே வண்டு புழுக்கள்னு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா அரிசியில் ஒரு மாதம் ஆனால் போதும் அப்படியே வண்டும் புழுக்களுமாக இருக்கும். இது எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் நம்முடைய வேலைகளை ரொம்ப எளிமையாக பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம எல்லாருமே இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? டிசைன் வச்சுருக்கக்கூடிய ப்ளவுஸு அல்லது எம்ப்ராய்டரி போட்டிருக்கக்கூடிய ப்ளவுஸு அல்லது ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணுறது கூட பண்ணிடலாங்க. ஆனால் அது துவைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமான விஷயம். இதில் கொஞ்சம் அழுக்குப்பட்டால் கூட ஐயோ இதை போய் நம்ம துவைக்க முடியாதே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுவோம். முக்கியமாக நம்ம வந்து எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோம்னா நமக்கு ரொம்ப வேர்வை வந்துடும். சார் இவ்வளோ வேர்வை இருக்கக்கூடிய இந்த ட்ரெஸ்ஸை நம்ம துவைக்க கூட முடியாது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த டைமில் இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பவுடரே போதும். எந்த ட்ரெஸ்ஸை நம்ம யூஸ் பண்ணுமோ அந்த ட்ரெஸ்ஸை உள்பக்கமாக எடுத்து தான் யூஸ் பண்ணணுங்க. உள்பக்கமாக எடுத்து நம்முடைய கச்சம் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நிழலில் போட்டு எடுத்து வச்சாவே அந்த ட்ரெஸ்ஸுலேருந்து நல்ல வாசனை தான் வரும். எப்போவுமே வியர்வை ஸ்மெல் வரவே வராதுங்க. இந்த மாதிரி துவைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய துணிகளையோ அல்லது அதிக எம்ப்ராய்டரி போட்டிருக்கக்கூடிய துணிகளையோ நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சாவே போதுங்க. ப்ளவுசஸ் மட்டும் இல்லை, சில டாப்ஸு, சுடிதாரு, அதே மாதிரி நிறைய சாரீஸ் பார்த்திங்கன்னா துவைச்சாவே கலர் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி லைட்டாக பவுடர் அப்ளை பண்ணிவிட்டு தேய்ச்சி விட்டுட்டு நிழல் பகுதியில் காய வச்சுட்டு மடித்து எடுத்து வச்சாவே துணிகள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா இந்த ஸ்டவ் அடுப்பு. இந்த ஸ்டவ் அடுப்பு பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த தீ பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நல்லா தீ வந்துட்டு இருக்கிற அடுப்பு கூட திடீர்னு தீ கம்மியாகி நமக்கு ரொம்ப நாளுக்கு கேஸ் வராமலே இருக்கும். முக்கியமாக அதுக்கு காரணம் என்னென்னா அதில் படிஞ்சிருக்கக்கூடிய இந்த அழுக்கும் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த கேஸ் ஸ்டவ்ல இருக்கக்கூடிய இந்த பகுதியில் நிறைய அழுக்குகள் தேங்கி இருந்தால் கூட நமக்கு கேஸ் நிறைய வீணாகிற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி நமக்கு கேஸ் அடுப்பில் தீயும் நல்லா வராமல் லைட்டாக தான் வந்துட்டுருக்கும். இப்போது நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கூ கூடவே நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு பழைய சாக்ஸ் தான். இந்த சாக்ஸ் பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்கணும், நல்லா ட்ரையாக இருக்கக்கூடாது. ஈரமான சாக்ஸை எடுத்து இந்த ஸ்பூனில் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பகுதியில் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதும். உள்ளே எவ்வளவு அழுக்கு இருந்தாலும் சரி அந்த சாக்ஸில் எல்லாமே ஒட்டி வந்துடுங்க. நாம் ஈரமான சாக்ஸை யூஸ் பண்ணுறதால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே ஒட்டி வந்துடும். இதனால் அந்த இடத்துல அழுக்கு தேங்காமல் இருக்கும். நமக்கு ஸ்டவ்வில் ஒரு வேளை நமக்கு இந்த அழுக்குகளால் கேஸ் வந்து வராமல் தடைப்பட்டிருந்ததுன்னா அதை போக வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தீ நல்லா வரும். நமக்கு கேஸ் ஸ்டவ்வில் தீ வராமல் கம்மியாக வந்துட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் எல்லாம் எடுத்தோன்னா நமக்கு தீ நல்லா வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடிய பெருங்காய டப்பா. இந்த பெருங்காய டப்பாவில் இருக்கக்கூடிய அந்த பெருங்காயம் காலி ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாம் இதை தூக்கி குப்பையில் தான் போடுவோம். ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த டப்பாவை குப்பையில் போடுறதுக்கு பல தடவை யோசிப்போங்க. இப்போ இந்த பெருங்காய டப்பாயை ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே ஒரே ஒரு அந்துருண்டி மட்டும் போட்டுக்கலாங்க. நம்ம கடையில் போய் பாச்சா உருண்டை அப்படின்னு கேட்டோன்னா நமக்கு இந்த மாதிரி உருண்டைகள் கொடுப்பாங்க. இந்த பாச்சா உருண்டை தான் நான் இதில் போட்டிருக்கிறேன். ஒரே ஒரு உருண்டை போட்டால் போதும். கூடவே பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா உப்பு தான். நம்ம சமையலுக்கு போடுவோம் இல்லைங்களா அந்த தூள் உப்பு, அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தூளுப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டியது. அதுலேயே மூடி இருக்கும், அந்த மூடியை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம அந்த பெருங்காயத்தை யூஸ் பண்ணும்போது சின்னதாக ஓட்டை போட்டு தான் யூஸ் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அதனால் அந்த ஓட்டையை அப்படியே கரெக்டாக அதே இடத்துல இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாங்க. இதை நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம டெய்லி கழுவுனாலும் அந்த ஓரத்துலலாம் மஞ்சள் கலரில் பாசி பிடிச்ச மாதிரியே இருக்கும். வெஸ்டர்ன் டாய்லெட்டில் தண்ணி ஃபில்லாக இருக்கக்கூடிய இந்த டேங்கில் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு முறையும் ஃப்ளஷ் பண்ணும்போது தண்ணி கூடவே இதை கரைஞ்சி வந்துடும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பாத்ரூம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பாத்ரூமில் ஓரமாக கரை படியுது அப்படின்னா இதை நம்ம போட்டு வச்சோன்னா அந்த மாதிரி கரை படியாமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பேக் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம கடையிலேருந்து ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி காட்டன் பேக்கை நமக்கு கொடுப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வாங்கும்போது, ட்ரெஸ்ஸு வாங்கும்போதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெல்லாம் நமக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா. இந்த பேக்கை நம்ம இந்த மாதிரி எடுத்து அதோட ஓரத்தை மட்டும் கொஞ்சம் தையல் மட்டும் பிரித்து விட்டோம்னா அந்த சைடில் இருக்கக்கூடிய பகுதி மட்டும் தனியாகவே இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த பேக்கை பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். கீழ் பகுதியை மட்டும் நான் கத்திரி வச்சு கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரொம்ப எஃபெக்டிவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி பேக் நமக்கு ரிப்பீட்டடாக நம்ம வீட்டில் பொருட்கள் வாங்கும்போது வந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. இந்த பேக்கில் ஒன்று ரெண்டு வந்து இந்த மாதிரி நம்ம செட் பண்ணி நம்முடைய கபோர்டில் இந்த மாதிரி தூக்கி போட்டுட்டு டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய யூனிஃபார்ம், டெய்லி அயன் பண்ணி வச்சுக்கக்கூடிய சட்டை இந்த மாதிரி இடத்துல வச்சுட்டு எடுக்கும்போது ஒவ்வொரு முறையும் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம அயன் பண்ணி வச்சுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு மட்டும் தனியாக நமக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒவ்வொரு துணியும் நம்ம கலையாமல் கையில் எடுத்துடலாங்க. ஒரு துணி எடுத்தால் எல்லா துணியுமே கலைஞ்சிடும் பீரோவில். ஆனால் இந்த மாதிரி
வீட்டில் நம்ம பப்பாயா வாங்கினோம் அப்படின்னா அதில் ஒரு பீஸுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்ல பழுத்த பப்பாளி பழமாக எடுத்துக்கணும். கொஞ்சமாக சாப்பாடு இதில் போட்டிருக்கிறேன். கை வச்சு இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அல்லது மிக்சியிலே போட்டு கூட நல்லா கொல கொலன்னு அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கக்கூடிய இந்த ஐஸ் ட்ரே ஒன்று எடுத்துக்கலாம். இதில் குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். ஐஸ் ட்ரே இல்லை அப்படின்னா சின்ன சின்ன டம்ளரில் கூட இதை ஊற்றி வச்சுக்கலாங்க. இப்போ நான் அரைச்சது எல்லாத்தையும் இதில் ஊற்றி வச்சுட்டேன்.
ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த குச்சிகளில் ஒரு நாலு குச்சிகள் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த குச்சிகளை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா நமக்கு கையில் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நாம் ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும், ஃப்ரீசரில். இப்போது ஃப்ரீசரில் வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது எப்படி வருது அப்படின்னு. இப்போ ஃப்ரீசரில் வச்சாச்சு. மறுநாள் நம்ம பார்க்கும்போது இது மாதிரி நல்லா கெட்டியாக இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பப்பாயா நம்முடைய முகத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முகத்தை நல்லா பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படிப்பட்ட பப்பாயாவை நம்ம எப்போயாவது வீட்டில் வாங்கும்போது இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் நாம் சின்னதாக ஒரு குச்சி வச்சுருக்கிறதால நம்முடைய கையில் அந்த சில்னஸ் படாமல் இருக்கும். அதே சமயத்தில் தேய்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்க திடீர்னு விழுந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப அழுவாங்க, புண்ணு வந்து ரொம்ப எரியுது அப்படின்னு. புண்ணு வந்து ரொம்ப எரிஞ்சிட்டு இருக்கிற இடத்துல கூட இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். புண்ணு சீக்கிரமாக ஆறி போயிடும். அது மட்டும் இல்லாமல் கையில் தீக்காயம் பட்டுச்சுன்னா கூட இதை நம்ம வச்சுக்கலாங்க. வீட்டில் நாம் இதை எப்போவுமே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரேஷன் கடையில் வாங்கின அரிசி தான். இந்த ரேஷன் கடையில் வாங்கின அரிசிக்கு பதிலாக சாதாரணமாக மளிகை கடையில் வாங்கி இருக்கக்கூடிய அரிசி கூட எடுத்துக்கலாம். நாம் இப்போ அடுப்பை ஆன் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த அரிசியை இந்த மாதிரி அடுப்புக்கு மேலே இந்த மாதிரி கொட்டிக்கலாம். தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா நமக்கு கை சுட்டுக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த அரிசியை இந்த மாதிரி கொட்டி பார்த்துக்கலாங்க. இப்போது நான் கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு இதில் கொட்டிட்டேன். அந்த அரிசி எல்லாமே கொஞ்சம் கருப்பு நிறத்தில் வந்திருக்குது. இப்போது கொட்டினதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதே மாதிரி அந்த தீயையும் ஆஃப் பண்ணிக்கலாம். ரீசெண்டாக நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, நம்ம ரேஷன் கடையில் வாங்குகிற அரிசி எல்லாம் உண்மையான அரிசி தானா, இல்லை இது பிளாஸ்டிக்கால் செஞ்ச அரிசியா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரே டவுட்டாக இருந்தது. உண்மையிலேயே அது பிளாஸ்டிக் அரிசியே கிடையாதுங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு வகையான ஃபார்ட்டிஃபைட் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஃபாலிக் ஆசிட் இது எல்லாமே பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணி நமக்கு இந்த அரிசி கூடவே சேர்த்து கொடுக்குறாங்க. அவ்வளோதான். அதுக்காக அது பிளாஸ்டிக் அரிசியெல்லாம் கிடையாது. சப்போஸ் அது பிளாஸ்டிக் அரிசியாக இருந்தால் கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்க. இந்த மாதிரி அடுப்பில் போட்டதுக்கு அப்புறமா இந்த அரிசியை பார்த்தோன்னா நல்லா கரிஞ்சு போயிருக்கும். நம்ம கையிலேயே இந்த மாதிரி நுணுக்கி பார்த்தோன்னா நல்லா கறி மாதிரி வரும். இந்த மாதிரி கறி மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது பிளாஸ்டிக் அரிசியே கிடையாது. பிளாஸ்டிக் அப்படின்னா உருகி போன மாதிரி இருக்கும், அது கறியாகவே ஆகாது. நல்லா உருகி போய் ஒட்டுற மாதிரி இருந்தால் தான் அது பிளாஸ்டிக் அரிசிங்க.
இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலை அரை ஸ்பூனுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறாங்க. இப்போது அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா பேக்கிங் சோடா, அந்த பேக்கிங் சோடா தான் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கை வச்சு ரெண்டுத்தையும் பிசைஞ்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த பேக்கிங் சோடாலேருந்து ஒரு விதமான வாசனை வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்க வேண்டியது பார்த்திங்கன்னா கரம் மசாலா. கரம் மசாலாவில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கடைசியாக சேர்த்துக்க வேண்டியது கிராம்பு தான். நல்லா முழுசாக இருக்கக்கூடிய கிராம்பு மூணு நாலு கிராம்பு உடச்சி இந்த மாதிரி போட்டுக்கணுங்க.
ஏற்கனவே உங்ககிட்ட கிராம்பு பவுடர் இருந்தால் அந்த கிராம்பு பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கக்கூடிய அந்த கரம் மசாலையும் கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து கிராம்பு தனியாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த இலை தான். பிரியாணி இலையில் ஒரு ரெண்டு மூணு இலை எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பொருள்லேருந்து அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த இலையை நம்ம இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மடித்து வச்சோம்னா கண்டிப்பாக நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வெளியே சிதறிடும். அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா இலையை நாலாக மடிச்சுட்டு ஒரு ஸ்டாப்லர் பின் வச்சு நாலு பக்கமும் இந்த மாதிரி பின் அடித்து விட்டுறலாங்க. இப்போ இந்த மாதிரி அடித்து விட்டோம் அப்படின்னா நம்ம உள்ளே வச்சுக்கக்கூடிய பொருட்கள் எவ்வளோ நாள் ஆனாலும் சரி வெளியே வரவே வராது. அதே சமயத்தில் அந்த பொருட்கள் இருக்கக்கூடிய வாசனை எல்லாம் நமக்கு இந்த இலை மூலமாக வெளியே வந்துக்கிட்டே இருக்குங்க. எப்போவுமே நம்ம மளிகை சாமானோ அல்லது அரிசியோ கோதுமை இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டி வைக்கிறோம் அப்படின்னா பழசாக இருக்கக்கூடிய அந்த பொருளை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிவிட்டு நல்லா கழுவி நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய பொருட்களை கொட்டணும். நம்ம அப்படியே வச்சுட்டு அப்படியே கொட்டிக்கிட்டே மேலே மேலே கொட்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அடியில் இருக்கக்கூடிய பொருட்கள் கண்டிப்பாக பழசாயிட்டு அது இருக்கக்கூடிய புழு பூச்சி எல்லாம் எல்லா புத்துலேயுமே பரவிடும். அதனால் இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடியில் போட்டிருக்கக்கூடிய இந்த இலையால் நம்ம போட்டிருக்கக்கூடிய பருப்பில் ஒரு புழு பூச்சி இது எதுவுமே வராதுங்க. ஆறு மாதம் ஆனால் கூட இந்த பொருட்கள் எல்லாம் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே மாதிரி நம்ம அரிசியில் கூட போட்டு வைக்கலாம். ஒரு ஒரு இலையை மட்டும் நான் வந்து மடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அரிசிக்கு நடுவுலையோ அல்லது ஓரத்துலேயோ இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். ரேஷன் கடையிலேருந்து அரிசி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே தான் பழைய அரிசிகள் அதிகமாக தருவாங்க. அங்கேருந்து நம்ம வாங்கிட்டு வர அரிசியில் சீக்கிரமாக வண்டு புளி பூச்சி வர்றதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம்.